இன்றைய காலகட்டத்தில் இன்னைக்கு இவ்வளோ வாஸ்து பார்க்குறீங்க, பாத்ரூம்க்கு வாஸ்து பார்க்குறீங்க, கண்ணாடி வைக்கணும், வீட்டுக்கு ஜன்னல் இருக்கிற எல்லா இடத்துக்கும் வாஸ்து பார்க்குறீங்க. அந்த காலத்தில் அப்படி ஒரு வாஸ்துவே இல்லை. கூரை வீட்டில் தான் வாழ்ந்தாங்க, மண் குடிசையில் இருந்தாங்க. ஆனால் அவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருந்தாங்க, ஆரோக்கியமாக இருந்தாங்க. அப்போல்லாம் வாஸ்துன்றதே இல்லையே.
இந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே காங்க்ரீட் வீடுகள். காங்க்ரீட் வீடுன்னா இரும்பு கம்பி போட்டிருக்கோம், மோல்டு போட்டிருக்கோம். இந்த மோல்டு போடுறது, இரும்பு கம்பி கட்டுறது எல்லாமே பார்த்திங்கன்னா செவ்வாய் சனி இணைப்பு வந்து பார்த்திங்கன்னா தலை மேலே இருக்குன்னு அர்த்தம். ஆனால் அந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆசிரமம் மாதிரி வாழ்ந்துட்டு இருந்தாங்க. வீட்லேயே வந்து ஆசிரமம் மாதிரி இருந்தது. ஓகேங்களா? கூரை வீடு போட்டு வச்சுருந்தாங்க, மஞ்சள் மில் போட்டு வச்சுருந்தாங்க. நீங்கள் எல்லா கிராவிடேஷனல் ஃபோர்ஸு, எல்லா விதமான பிரபஞ்ச சக்தி எல்லாமே ஈர்க்கக்கூடிய தன்மை வந்து பார்த்திங்கன்னா அந்த கூரை வீட்டுக்கு இருக்கிறது. அப்போ அதில் ஏதாவது வந்து சனியினுடைய தன்மை ஈர்க்க ஈர்க்கக்கூடிய சக்தி ஜாஸ்தியாக இருக்கா, செவ்வாயினுடைய தன்மை ஈர்க்கக்கூடிய ஜாஸ்தி ஜாஸ்தியாக இருக்கானா? இல்லை. ரெண்டாவது விஷயம், அந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த டாய்லெட் எங்கே வச்சுருந்தாங்க? வீட்டில் இருந்து வெளியில் வச்சுருந்தாங்க டாய்லெட். டாய்லெட்டை இன்றைக்கி வெளியே வைக்க முடியுமா? டாய்லெட்டை அப்பார்ட்மெண்ட்டுக்குள்ளே தான் டாய்லெட் இருக்கு. எல்லாமே பர்ஃபெக்டாக அந்த காலத்தில் இருந்ததுன்னா காரணம் என்னென்னா அவங்க வாழ்ந்த வாழ்க்கையினுடைய தன்மை வேறு.